வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் வெற்றி பெறுவதற்கு கடந்த பத்து ஆண்டுகளாக அயராது பாடுபட்ட அனைவருக்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை இரண்டாம் கட்ட தேர்தலில் காலை பதினோரு மணி நிலவரப்படி இருபத்து நான்கு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. பண்டிட் தீன்தயாள் உபாத்தியாயாவின் பிறந்த தினத்தையொட்டி பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை செலுத்தியுள்ளனர். பாரிஸ் பாராலிம்பிக்கில் பதக்கங்களை வென்ற தமிழகத்தைச் சேர்ந்த வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் நிர்வாகக் குழு கூட்டம் மும்பையில் இன்று நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். இந்தியாவை உற்பத்தி மையமாகவும் புதிய கண்டுபிடிப்பின் சக்தியாகவும் உருவாக்க வேண்டுமென்ற நூற்று நாற்பது கோடி மக்களின் கனவாக உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இந்த இயக்கம் தொடங்கப்பட்டு பத்து ஆண்டுகள் நிறைவடைவதையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த இயக்கத்தின் உந்து சக்தியின் விளைவாக நாட்டில் உற்பத்தி பெருகி ஏற்றுமதி அதிகரித்துள்ளதாகவும் இதனால் இந்திய பொருளாதாரம் வலுப்பெற்றிருப்பதாகவும் கூறியுள்ளார். உற்பத்திக்கான இந்தியா இயக்கத்தின் வெற்றிக்காக அயராது பாடுபட்ட அனைவருக்கும் தமது வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் தொடங்கப்பட்டு இன்றுடன் பத்து ஆண்டுகள் நிறைவடைகிறது. இத்திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிப்பதற்கான பல திட்டங்கள் முனைப்போடு செயல்படுத்தப்பட்டு நிலையான பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இதே நாளில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு கொண்டு வந்த உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் அதிக அளவு முதலீடுகளை ஈர்த்து உலக தரத்திலான புதிய கண்டுபிடிப்புகளை கொண்டு வந்துள்ளது. உலகின் உற்பத்தி மையமாக இந்தியாவை உயர்த்தும் வகையில் பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. இந்திய பொருட்கள் தரமானவை என்பதை உலகிற்கு எடுத்துக்காட்டும் வகையில் பல்வேறு தொழில்களுக்கும் ஊக்கம் அளிக்கப்பட்டு வருகிறது. அதிக அளவில் புத்தாக்க தொழில் நிறுவனங்களை கொண்டு வந்து புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கவும் இந்த இயக்கம் துணை புரிந்துள்ளது. புத்தாக்க தொழில்கள் மூலம் கடந்த பத்து ஆண்டுகளில் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. கோவிட் பெருந்தொற்று காலத்தில் உற்பத்திக்கான இந்தியா இயக்கத்தின் கீழ் அதிக அளவில் தடுப்பூசிகள் தயாரிக்கப்பட்டு உலகின் ஐம்பது சதவீத தேவையை இந்தியா பூர்த்தி செய்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சுதந்திர போராட்ட தியாகியும் பாரதிய ஜனசங் தலைவர்களில் ஒருவருமான பண்டிட் தீன்தயாள் உபாத்தியாயாவின் பிறந்த தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை செலுத்தியுள்ளனர். பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள சமூக வலைதள செய்தியில், நாட்டின் கடைக்கோடியில் வசிக்கும் மனிதனும் வளர்ச்சியின் பயனை பெற வேண்டும் என்ற பண்டிட் தீன்தயாள் உபாத்தியாயாவின் சிந்தனை விலை மதிக்க முடியாதது என்று கூறியுள்ளார்.
நாட்டின் வளர்ச்சிக்காக தேசிய சிந்தனையுடன் அவர் ஆற்றிய அரும்பணிகள் போற்றத்தக்கவை என்றும் அவருடைய அர்ப்பணிப்பு உணர்வும் சேவை மனப்பான்மையும் என்றென்றும் நினைவு கூறத்தக்கவை என்றும் குறிப்பிட்டுள்ளார். உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா விடுத்துள்ள செய்தியில் பண்டிட் உபத்யாயாவின் அந்தியோதயா சிந்தனை சமூக நல்லிணக்கத்திற்கு வலு சேர்த்திருப்பதாக கூறியுள்ளார். சிறந்த சுதந்திர போராட்ட வீரராக மட்டுமன்றி அரசியல் சிந்தனையாளராகவும் அவர் திகழ்ந்தார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அவரின் கலாச்சார அடிப்படையிலான தேசியவாத கொள்கைகள் வளர்ச்சிக்கு வழிவகுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசின் நலத்திட்ட உதவிகள் கடைக்கோடியில் உள்ள மனிதரையும் சென்றடைய வேண்டும் என்ற பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையையும் உள்துறை அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். புதிய பொருளாதார தத்துவத்தை உருவாக்கி தந்தவர் பண்டிட் தீன்தயாள் என்றும் திரு அமித்ஷா புகழாரம் சூட்டியுள்ளார். மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில் சுதேசி கொள்கையில் மிகவும் ஆழமான நிலைப்பாட்டை கொண்டிருந்த பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா நாட்டிற்காக பல தியாகங்களை செய்துள்ளதாக கூறியுள்ளார். சுதந்திர போராட்டத்தின் போது மக்களிடையே சுதந்திர கருத்துக்களை விதைக்கும் நோக்கில் பத்திரிகை நடத்தியவர் என்றும் சிறந்த பொருளாதார வல்லுநராகவும் தத்துவ ஞானியாகவும் பண்டிட் உபாத்யாயா திகழ்ந்தார் என்றும் திரு எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு தற்போது அமைதியாகவும் விறுவிறுப்பாகவும் நடைபெற்று வருகிறது. காலை பதினோரு மணி நிலவரப்படி இருபத்து நான்கு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணி வரை நடைபெறுகிறது. இந்த யூனியன் பிரதேசத்தில் இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளில் இன்று இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. வாக்குப்பதிவையொட்டி விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தேர்தலை சுமூகமாகவும் நேர்மையாகவும் நடத்துவதற்கு ஏதுவாக அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வாக்குப்பதிவை தேர்தல் ஆணையம் இணையதளம் மூலம் கண்காணித்து வருகிறது. இதனிடையே ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தலை பார்வையிட பதினைந்து நாடுகளில் இருந்து பிரதிநிதிகள் வந்துள்ளனர். அமெரிக்கா, மெக்சிகோ, கயானா, தென்கொரியா, தென்னாப்பிரிக்கா, டான்சானியா, பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து பிரதிநிதிகள் வந்துள்ளனர்.
பாரிஸ் பாராலிம்பிக் போட்டிகளில் வெள்ளி மற்றும் வெண்கலப் பதக்கங்கள் வென்ற தமிழகத்தைச் சேர்ந்த துளசிமதி முருகேசன், நித்யஸ்ரீ சிவன், மனிஷா ராமதாஸ், மாரியப்பன் தங்கவேலு ஆகியோருக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று சென்னையில் மாநில அரசின் பரிசுத் தொகைக்கான காசோலைகளை வழங்கினார். பட்டு மற்றும் பருத்தி ரகங்கள் நெசவாளர்கள் ஆறு பேருக்கு விருதுகளையும் பாராட்டு சான்றிதழ்களையும் முதலமைச்சர் வழங்கினார். சிறந்த ஆடை வடிவமைப்பாளர்களுக்கும் திரு மு க ஸ்டாலின் பரிசு வழங்கி கௌரவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மூன்றாவது முறையாக பதவியேற்று நூறு நாட்கள் நிறைவடைந்த நிலையில் பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. கட்டமைப்பு மற்றும் விவசாயிகள், நடுத்தர பிரிவினர், மகளிர் மற்றும் இளைஞர்களுக்கான திட்டங்கள் இவற்றில் அடங்கும். நூறு நாட்களில் மத்திய அரசு பல சிறப்பான திட்டங்களை நிறைவேற்றியிருப்பதாக விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு வேலு தெரிவித்துள்ளார்.
என்னுடைய பேரு ஏரா வேலு. நான் ஏமப்பூர் கிராமத்தை சேர்ந்தவர், விழுப்புரம் மாவட்டம். பாரத பிரதமரின் நூறு நாள் சாதனையாக்க மிகவும் வரவேற்கத்தக்கது. எழுபது வயதுக்கு மேற்பட்ட ஏழை விவசாயிகளுக்கு இந்த ஆயுஷ்மான் காப்பீடு திட்டத்துல அஞ்சு லட்சமாக உயர்த்தியது ரொம்பவும் வரவேற்கத்தக்கது. அடுத்தது, ஏழை விவசாயிகளுக்கு மின்சாரம் சப்ளை இல்லாத பொழுதும் சோலாரை கொடுத்து நமது பாரத பிரதமர் உதவி இருக்கிறார். இதன் மூலம் பவர் இல்லாத இடங்களுக்கும் சோலார் மூலயமாக விவசாயம் பண்றதுக்கு தேவையான நீர் பம்ப் செட்டுகள்லாம் போட்டு நாங்கள் உபயோகப்படுத்திட்டு இருக்கோம். சிறு தொழிலாளர்களுக்கு முத்ரா கடன் வந்து ஏற்கனவே பத்து லட்சமா இருந்தது, இப்ப இருபது லட்சமா உயர்த்தி கொடுத்த பாரத பிரதமருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
உலக புகழ்பெற்ற ஸ்டான்ஃபோர்டு பல்கலைக்கழகத்தின் சிறந்த விஞ்ஞானிகள் பட்டியலில் வேலூரில் உள்ள திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர்கள் ஜே மாதவன், எம் சையது அலி, ஆ ராஜசேகர் இந்த ஆண்டின் தலைசிறந்த பேராசிரியர்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இது தங்களுக்கு கிடைத்த பெருமை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
நான் முனைவர் ஆ. ராஜசேகர், இணை பேராசிரியர், உயிர் தொழில்நுட்பத்துறை, திருவள்ளுவர் பல்கலைக்கழகம், வேலூரிலிருந்து பேசுகிறேன். எங்களுடைய ஆராய்ச்சி கட்டுரைகள் வெளியான சில அரிய கண்டுபிடிப்புகளுக்கு டாப் டூ பர்சன்டேஜ் என்கிற உலக விஞ்ஞானிகள் தரவரிசை பட்டியலில் என்னுடைய பெயர் இடம்பெற்றதற்கு மிக்க பெருமிதம் அடைகிறேன்.
என்னுடைய பெயர் முனைவர் மாதவன். இணை பேராசிரியராக வேலூர் திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்திலே பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். கடந்த இருபது ஆண்டுகளாக நானோ தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி சூரிய ஒளியிலிருந்து மின்சாரம் தயாரிப்பது, நீர் மூலக்கூறிலிருந்து ஹைட்ரஜன் எரிபொருள் தயாரிப்பது உட்பட்ட ஆற்றல் சார்ந்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டுள்ளேன். என்னுடைய ஆராய்ச்சி முடிவுகளை நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட சர்வதேச ஆராய்ச்சி கட்டுரைகளில் வெளியிட்டுள்ளேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகம் தற்போது வெளியிட்டுள்ள உலகின் தலைசிறந்த இரண்டு விழுக்காடு விஞ்ஞானிகள் பட்டியலில் நான் இடம்பெற்றுள்ளேன்.
I am Doctor Syed Ali, presently working as Associate Professor in Thiruvalluvar University, Vellore. Prestigious American Stanford University annually publishes ranking of the most influential researchers in the world. Based on the number of publications and number of citations in the year twenty twenty-four, I have listed in the top two percent scientists in this year.
இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் நிர்வாகக் குழு கூட்டம் மும்பையில் இன்று நடைபெறுகிறது. பெங்களூருவில் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிசிசிஐ ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நடைபெறவுள்ள நிலையில் இன்றைய கூட்டம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் வெற்றி பெறுவதற்கு கடந்த பத்து ஆண்டுகளாக அயராது பாடுபட்ட அனைவருக்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை இரண்டாம் கட்ட தேர்தலில் காலை பதினோரு மணி நிலவரப்படி இருபத்தி நான்கு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயாவின் பிறந்த தினத்தையொட்டி பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை செலுத்தியுள்ளனர். பாரிஸ் பாராலிம்பிக்கில் பதக்கங்களை வென்ற தமிழகத்தைச் சேர்ந்த வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் நிர்வாகக் குழு கூட்டம் மும்பையில் இன்று நடைபெறுகிறது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.